முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எவ்வாறெல்லாம் நாம் தர்ப்பையை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது வீட்டு பூசை அறையில் நித்தம் வைத்து கொள்ள வேண்டிய வஸ்துக்களில் பிரதான வஸ்துவாக தர்ப்பை புல் இடம் பிடிக்கக்கூடிய காரணத்தினால் நமது வீட்டு பூசை அறையில் வைத்திருக்கின்ற சுவாமிக்கு அருகில் தர்ப்பை புல்லை சிறிதளவு வைத்து கொண்டு வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுவாமியின் திருவுருவ சிலையை பதிப்பதற்காக வைத்திருக்கின்ற துவாரங்களில் சிறிதளவு தர்ப்பை புல்லை வைத்து வருவது ஆக சிறந்த ஆற்றலை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தர்ப்பை புல்லால் செய்யப்பட்ட பாயில் தினம் அமர்ந்து தியானம் செய்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தர்ப்பையில் கயிறு திரித்து அந்த கயிறை நமது வீட்டு வாசலில் மாயிலை தோரணம் அலங்கரிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய கயிறாக பயன்படுத்திக் கொள்வதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் அருந்தும் குடிநீர் புட்டியில் தினம் ஒரு தர்ப்பை புல்லை இட்டு அந்த நீரை தினம் நாம் பருகி வந்தால் நல்ல அதிர்வலைகளை கொண்ட ஆற்றல்களை நாம் தினம் தினம் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது இல்லத்தில் அரிசியை சேமித்து வைக்கக்கூடிய பாத்திரத்தில் சிறிதளவு தர்ப்பை புல்லை இட்டு வருவதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் தலை வைத்து உறங்கக்கூடிய தலையணைக்கு அடியில் சிறிதளவு தர்ப்பை புல்லை இட்டு அதன் மேலே தலை வைத்து உறங்கக்கூடிய அடியார்களுக்கு நல்ல உறக்கம் வரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் எந்த ஒரு ரச்சி என்று சொல்லக்கூடிய தாயத்தை தயார் செய்தாலும் அந்த தாயத்துக்குள் சிறிதளவு தர்ப்பை புல்லையும் சேர்த்து வருவது அந்த தாயத்திற்கு நல்ல சக்தி அதிர்வு அலைகளை இயற்கையாக பெற்று தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருநீரை சேமித்து வைக்கக்கூடிய பாத்திரத்திலும் சிறிதளவு தர்ப்பை புல்லை இட்டு வருவது மிக சிறந்த ஆற்றலை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தினம் தினம் எந்திரத்திற்கு உரு ஏற்றக்கூடிய அடியார்கள் உரு ஏற்றிய பிறகு அந்த எந்திரத்தை தர்ப்பைக்கு மேல் வைத்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது இல்லத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தர்ப்பை புல்லை வளர்த்து வருவதும் நல்ல அதிர்வு அலைகளை நமது இல்லத்திற்கு பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இயற்கையாக கிடைக்கக்கூடிய தெய்வீக புல்களில் தர்ப்பை புல்லும் ஒன்று. ஆக அந்த தர்ப்பை புல்லை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த தர்ப்பை புல்லின் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகளை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.